Swaralakshmi tunes உங்களை வணக்கத்துடன் வரவேற்கிறது. இன்று கந்த சஷ்டியின் நான்காவது நாள். நான்காம் அறுபடை வீடு திரியேரகம் என்ற சுவாமிமலை. இது நான்காவது அறுபடை வீடு. இன்றைய குகர் மூல மந்திரம் ஓம் சூம் சுவாமி குகாய நமஹ. ஹரிஹி ஓம். இந்த நான்காவது நாளான சதுர்த்தி தேதியுடன் கூடிய நாளில் முருகரை ஞானஸ்வரூபமாக சுவாமிநாத சுவாமி என்று வணங்குவோம். தகப்பன் சுவாமி என்று அழைக்கப்பட்டு இங்கு முருகன் குருவாக, அதாவது ஆசிரியராக அருள் புரிகிறார். தகப்பன் சுவாமி மகா சிவனுக்கே குருவான அதிசய தலம் இது. இங்குள்ள 60 படிகளில் ஒவ்வொரு படியும் ஒரு தமிழ் எழுத்தை குறிக்கிறது என கூறப்படுகிறது.